பசி படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் மூலிகை மகேந்திரன் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பசி மார்க்கம் புரியுதுங்களா? படைப்போட அறிவை இரண்டு விதமாக நாம் சிந்திக்கலாம். இதுவரையிலும் அறியாத கல்வி நீங்கள் அறிய போகிறீங்க. நான் பேசுவது ஆதிக்கல்வி, புரியுங்களா? எது எடுத்தாலும் கால்சியம் மெக்னீசியம் அப்படின்னு விளக்குவேன். ஆண் பெண், இரவு பகல், புரியுங்களா? சித்தர்கள் பசித்தர்கள், புரியுங்களா? இதுவரையிலும் சித்தர்கள் எல்லாருக்கும் தெரியும், மகான்கள் சித்தர்கள் மகரிஷி ஞானிகள்லாம் தெரியும். ஆனால் பசித்தர் உங்களுக்கு தெரியாது. பசித்தரை இந்த உலகத்தில் முதல் முதல் நான் தான் பேசின்னு வரேன், தெரிஞ்சுக்குங்க, புரியுங்களா? ஏன் மனிதனுக்கு நோய் வருகிறது? இவ்வளோ பேர்கள் கடவுள் வழிபாடு இருக்கிறது, கடவுளை வணங்கினால் ஏன் நோய்கள் குணமடையவில்லை? இதை கடந்து போய் எந்த இடத்தில் எதை பயன்படுத்த வேண்டும் இரண்டாக விளக்குவேன். இதை புரிந்து எது உங்களுக்கு பிடிக்கிறதோ அதுக்குள் நீங்கள் பயணிங்கள், புரியுங்களா? ஆனால் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கலாம். இதில் நம்ம குருநாதர் என்றால் என்ன, நம்மளுடைய முதல் குருநாதர் யார், மனிதனுக்கு முதல் குருநாதர் யார் அப்படின்றதெல்லாம் அதில் நீங்கள் படிப்படியாக நீங்கள் அறியலாம், புரியுதுங்களா? நம்ம இதில் கடந்து உள்ளே போகும்போது தான் பல உடலுக்கு உபாதைகள் வியாதிகள் எவ்வளோ சாமிகளை கூப்பிட்டேன், நோய்கள் குணமடையலை. அப்போ தான் ஆழ்ந்து சிந்தித்து எனக்குள் போய் நான் உண்மையான படைப்பு என்பது எது, ஆதிநிலை என்பது எது அப்படின்னு என்னுடைய உடலை வணங்கினேன். வானத்தினும் பூமியிடமும் வணங்கினேன். உண்மையானது எது, ஏன் நோய் குணமடையவில்லை? இவ்வளோ பேர்கள் எல்லாருமே தெய்வீக வழிபாடில் இருக்கிறார்கள் மனிதர்கள், நோய்களே குணமடைய மாட்டேங்குது. சாமி கும்பிட்டா சர்க்கரை வியாதி குணமாகலை. எல்லாரும் கடவுள் வழிபாட்டில் இருக்காங்க, பிபி குணமடையலை. எந்த நோய் வந்தாலும் சாமி கும்பிட்டது குணம் அடையணும். ஒரு சாமியே அப்படின்னா ஒரு நோயை குணப்படுத்தணும். நம்மளை படைச்சது அப்படின்னா நம்மளுடைய மெக்கானிக் சிஸ்டம் ஃபுல்லாக அதுக்கு தான் தெரியும், அதை குணப்படுத்தணும். அதை குணப்படுத்தலை. அப்புறம் தான் ஆழ்ந்து கடந்து போய் பசிதான் ஆதிநிலை, பசிதான் பிரபஞ்சகம், பசிதான் எல்லா ஜீவராசியையும் படைத்தது. எல்லா ஜீவராசியும் எதை சார்ந்து வாழுகிறது என்றால் பசி, அதில் மனிதனும் ஒருவர் அப்படின்னு அது இந்த வானமும் பூமியும் எனக்கு புரிய வைத்தது, உணர்த்தியது. அதற்கு மேல்தான் பசியும் உணவுமே படைப்பு என்று நான் பேசின்னு வரேன். இது பல மார்க்கம் பார்த்துருக்கலாம். இப்போ தான் முதல் முதல் பசி மார்க்கம்னு பார்க்குறீங்க நீங்கள், புரியுதுங்களா? இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே கடந்து வாங்க, ஆரோக்கியமாக வாழலாம்.
புரியுதுங்களா? பொருளாதாரத்துக்கு எந்த கடவுள், நோய்களை குணப்படுத்துவதற்கு எந்த கடவுள் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க. நான் இந்த பக்கம்தான் வாங்கோ அந்த பக்கம்தான் வாங்கன்னு நான் சொல்லலை, புரியுதுங்களா? ஆனால் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, நோய் இல்லாமல் வாழ்வதற்கு எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சுக்கினேன், என்னோட நித்தில்லை, அதை உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன், புரியுதுங்களா? இதெல்லாம் கடந்து ஒன்று ஒன்றா நம்ம போவோம் உள்ளோ. அது அற்புதமாக பசியும் உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும், புரியுதுங்களா? உடலில் வர அனைத்து நோய்களையும், உடலுக்குள் வருகின்ற அனைத்து நோய்களையும் பசியும் உணவும் குணப்படுத்தும். இதை புரிஞ்சுக்கங்கோ. நீங்கள் முதல்ல ஒன்று அறிமுகம் பண்ணியிருக்கேன், ஆதிநிலையை அறிமுகம் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே இரண்டாக விளக்குவேன். இன்றைக்கே உள்ள இதுக்குள்ளே வரும்பொழுதே புரிஞ்சுங்கோ. எது எடுத்தாலும் இரண்டாக விளக்குவேன். இரண்டிலிருந்து அனைத்து இயக்கம் உற்பத்தி ஆகிறது அப்படின்னுவேன், புரியுதுங்களா? மற்றவங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் மாறுபட்டு வரும். ஒன்றிலிருந்து அனைத்தும் பிறக்குதுன்னுவாங்க, நான் இரண்டிலிருந்து அனைத்தும் பிறக்குதுன்னுவேன், புரியுதுங்களா? அதெல்லாம் கடந்து உள்ளே போகலாம், ஒரு ஒரு படியாக ஸ்டெப்பாக உள்ளே போகலாம். கொஞ்சம் பொறுமையான நிலையில் இதை வந்து கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசித்தர் மூலிகை மகேந்திரன். நன்றி, மகிழ்ச்சி.